அட்வான்ஸ்டு பிசிக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் மூலாதாரமாக இருக்கிறது, மூல காரணமாக இருக்கிறது நம்ம மனது. புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கட்டுமா? ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உங் உங்கள் உங்களை பார்த்து உட்காராமல் ஒருத்தங்க முகத்தை இப்படி வச்சு உங்கள் மு முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம சினிமா பார்க்கும்போது உட்காந்துட்டு இருக்கிறோம், கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ எல்லார் முகம் அப்படி பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்களோட புடனி பகுதி, இந்த பகுதியை நீங்கள் பார்க்க முடியும். தயவு செஞ்சு இதை நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உடனே போய் யாராவது பக்கத்துல இருந்தாங்கன்னா திரும்பி நில்லுங்கன்னு சொல்லிட்டு பண்ணி பார்க்காதீங்க. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். என்னென்னா, அவங்களோட புடனி பகுதி இந்த இடத்துல, இந்த மையப்பகுதியை நீங்கள் அப்படியே ஆழ்ந்து பார்த்து கண் இமைக்காமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு திரும்பணும். என் என்னை பாரு, திரும்ப என் கூட பேசி இன்ட்ராக்ட் பண்ண, திரும்ப திரும்பன்னு உங்கள் கவனம் முழுவதும் அதில் குவிச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கண்டிப்பாக அவங்க திரும்பிடுவாங்க. ஆனால் சும்மா சாதாரணமாக எந்த தியான பயிற்சியும் பண்ணுறதில்ல, எந்த யோகா யோக பயிற்சியும் பண்ணுறதில்ல, எந்த சாதனையும் பண்ணுறதில்ல, நான் எதுவுமே பண்ணல, சும்மா வெறுமனே ஒருத்தங்களை பார்த்து திரும்ப திரும்பினா அவங்க திரும்பவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். நீங்கள் தான் திரும்பிட்டு போய்க்கணும்.